Hello friends, welcome to Praisy designer. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு ப்ளவுஸுக்கு வந்து டிசைன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து லைனிங் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சாரீ கிளாத்து. இந்த சாரீ கிளாத்தில் இந்த டிசைன் வர்ற மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வரைக்கும் இந்த மாதிரி யார் போட்டிருக்காங்க, வீடியோ போட்டிருக்காங்களான்னு தெரியலை. இந்த டிசைன் வந்து டக்குன்னு வந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே யோசிச்சது. இதுக்கு மேலே வந்து இது வந்து நான் ஒரு ஸ்பாஞ்சு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சேஃபுக்கு, ஐ சேஃபுக்கு வந்து ஸ்பாஞ்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சாரீ கிளாத்து. இதை வந்து இந்த சாரீ கிளாத்தில் உள்பக்கமாக இந்த ஸ்பாஞ்சு வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து லைனிங் பீஸ் வைக்கிறேன். நமக்கு எந்த பொசிஷனுக்கு இது வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை ஃபஸ்ட்டு இப்படியே தச்சுக்கோங்க. நம்ம பின்னாடி வந்து இந்த லைனிங் பீஸ் வச்சுருக்கிறதுனால நமக்கு அந்த உள்ளே இருக்கிற ஸ்பாஞ்சு வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது வந்து தெரியும். இது வந்து கேமராவிலையுமே தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த இதில் பார்க்குறதுக்கு நேரில் சூப்பராக தெரியுது. அந்த பாயிண்ட் வந்து அப்படியே ஓரமாகவே இப்படி தச்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நமக்கு எத்தனை பீஸ் தேவையோ ஃபஸ்ட்லேயே வந்து அதை எத்தனை வேணும் அப்படின்றத நீங்கள் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த உள்ளே வந்து இந்த கிளாத் இல்லாமல் தைக்க வேண்டாம். இந்த உள்ளே போடுறது வந்து எந்த கிளாத்தாக இருந்தாலும் பரவாயில்ல, அதே கலரில் தான் போடணும் அப்படின்றது இல்லை. இதை கரெக்டாக அப்படியே அந்த சேவ் பண்ணி விட்டுருங்க. ஸ்பாஞ்சில் மட்டும் பட வேண்டாம், படாத அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நான் இப்போ எனக்கு தேவையான அளவுக்கு ஒரு 8-9 பீஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சாரீ, இது வந்து ப்ளவுஸு. இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து இப்போ வந்து இது ஃபுல்லாத்தையும் நம்ம வேணுங்கிற இடத்துல மெஷர் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி எங்கே வேணுமோ அந்த இடத்துல வச்சு ஃபஸ்ட்டில் ஒரு பின் போட்டுக்கோங்க. எந்த இடத்துல எல்லாம் வேணுன்ற மாதிரி பார்த்துட்டு இந்த மாதிரி சென்டர் பாயிண்ட் வச்சு பின் போட்டு வச்சுக்கோங்க. கரெக்டாக இது வந்து இந்த சென்டர் பாயிண்ட்டு இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ வந்து இதே மாதிரி நமக்கு எந்த சேஃபுக்கு வேணுமோ அதை வச்சுட்டு பின் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அப்படியே நம்மளால் தைக்க முடியும் அப்படின்னா தைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து வரைஞ்சிக்கோங்க.
அப்போ தான் நமக்கு வந்து இந்த இடத்துல ஒன்று போல் வரும். இல்லைன்னா நம்ம அந்த டிசைன் போட்டு வரும்போது கொஞ்சம் ஏற்றி இறக்கி அப் அண்ட் டவுன் வர்ற மாதிரி இருக்கும். அதனால இந்த பாயிண்ட்டை வந்து அப்படியே வரைஞ்சி விட்டுக்கோங்க. நல்லா ஒன்று போல் வரைஞ்சிட்டு இதுக்கப்புறமா இப்போ வந்து நான் இந்த க்ரீன் கலரில் வந்து லேஸ் எடுத்திருக்கேன். நமக்கு என்ன கலர் தேவையோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த கலர் தான் வைக்கணும் அப்படின்றது இல்லை. சாரிக்கு நம்ம என்னது வச்சா சூட் ஆகுமோ அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த லேஸை வந்து இப்போ வந்து இப்படி வச்சுட்டு இந்த இடத்துலையே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த லேஸில் இந்த பக்கமாக ஸ்டார்ட் பண்ண வேண்டாம், இந்த உள் பக்கமாக ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இந்த பக்கமாக கரெக்டாக இந்த பாயிண்டில் ஏற்றி, அதாவது நம்ம இந்த ஆல்ரெடி தச்சு வச்சுருக்கோம்ல, இந்த தையலை வந்து அப்படியே இது வந்து மூடணும். தையல் மட்டும் நல்லா பொடி தையலாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த சேஃப் கொண்டு வர முடியும். இல்லைன்னா நம்ம வந்து இந்த சேஃப் எடுக்க முடியாது. தையல் பொடிசாக இருந்துச்சுன்னா தான் நம்ம என்ன சேஃப் கட் பண்ணுறோமோ அதே சேஃப் நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி மேலே வந்து இந்த கிளாத்தில் ஏறி உட்காரணும். இந்த பாயிண்ட்டை வந்து அப்படியே கரெக்டாக அந்த சேஃப் கொண்டு வந்து அதுக்கப்புறமா திருப்புங்க. அப்போ தான் வந்து ஒன்று போல் வரும். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுங்கள். அப்போ தான் ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் ஆல்ரெடி குண்டூசி இருக்குது, கையில் கண்டா குத்திராமல் மிஷினில் அடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பட்டையான லேஸ் எதுக்கு எடுக்கிறோம்னா அப்போ தான் அந்த பிசுறு மறையும். அப்படி இல்லைன்னா இந்த பிசுறு வந்து நமக்கு வெளியில் தெரியும். அப்படியேவும் கொஞ்சம் பொறுமையாக தான் தைக்கணும். இப்போ வந்து இந்த பாயிண்ட் வந்துருச்சு. இந்த லேஸை வந்து இந்த இடத்துல கட் பண்ணிட வேண்டாம். இதை இப்படி கை வச்சு இப்படி விரல் வச்சு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த ஒரு விரலை வச்சு பிடிச்சிட்டு இந்த பாயிண்ட்டை இப்படி லைட்டாக இப்படி திருப்பி நமக்கு என்ன சேஃப் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இப்படி வச்சுட்டு இந்த லேஸ் மட்டும் மேலே இருக்கிற லேஸ் மட்டும் தூக்கக்கூடாது. தூக்காமல் கை வச்சு பிடிச்சிட்டு இப்படி இந்த ஃபஸ்ட்டு வரைஞ்சிருந்தோம்ல, அந்த சாப்பீஸ் வச்சு ஃபஸ்ட்டில் வரைஞ்சோம்ல, அந்த வரைஞ்சதுக்கு மேலேயே அப்படியே கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு இப்போ இந்த பின்னூக்கை எடுத்துடலாம். இதுக்கப்புறமா இப்படியே கொண்டு வந்துட்டு இந்த வரைஞ்சிருக்கிறதுக்கு மேலேயே கொண்டு வாங்க. கொண்டு வந்து இதை இந்த பாயிண்ட் வரும்போது இதை இப்படியே உள்ளே திருப்பிடணும். கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணாமல் ரொம்ப லென்த்தாகவே எடுத்துக்கோங்க. லேஸ் வந்து லென்த்தாகவே எடுத்துக்கோங்க. இந்த பாயிண்ட் வரும்போது மட்டும் இப்படி நீடியில் இறக்கி இப்படி திருப்பி இதை டேர்ன் பண்ணிக்கோங்க. அந்த பிசுறு வந்து இந்த கட் பண்ணியிருக்கிற பிசுறு வந்து லேஸுடைய சென்டர் பாயிண்டில் உட்கார்ற மாதிரி அதே மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது இந்த பாயிண்ட் வந்துருச்சு. இந்த இடத்துல வந்து இதே மாதிரி விரல் வச்சு இப்படி பிடிச்சிட்டு இதை வந்து இப்படி டேர்ன் பண்ணிக்கணும். ஒன்று போல் வர்ற மாதிரி இப்படியே வச்சுட்டு இப்போ வந்து இதை கீழே அப்படியே நம்ம வரைஞ்சிருக்கோம்ல அந்த சேஃபுக்கு வந்து அந்த வரைஞ்சிருக்கிற சேஃப் மேலே அப்படியே கொண்டு வந்துடணும். இதே மாதிரியே கொண்டு வந்து இதை ஃபுல்லாத்தையும் முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ இந்த நீடியில் வந்து எடுத்துடலாம். இதை ஃபுல்லாத்தையும் முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ வந்து இதே மாதிரி அப்படியே ஃப்ரண்ட் பீஸை வந்து தனியாக ஜாயின் பண்ணாமல் அதை அப்படியே போட்டுக்கோங்க. இந்த லேஸ் வந்து அப்படியே கண்டினியூஸாக அதுலேயே வந்து சேர்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கரெக்டாக இது எந்த பொசிஷனில் வேணும் அப்படின்றத பார்த்து வச்சுட்டு அதில் மாதிரியே இதுலேயும் பின் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே கொண்டு வந்துடுங்க. வளைக்க வேண்டாம், ஸ்ட்ரெயிட்டாகவே கொண்டு வந்து அதே மாதிரியேவும் இது வந்து ஃப்ரண்டில் ஒரு பீஸ் மட்டும் வர்ற மாதிரி. ஏன்னா நம்ம என்ன பண்ணாலுமே வந்து ஃப்ரண்டில் சேர்ந்து வந்தால் தான் பார்க்க அழகாக இருக்கும். இப்போ வந்து இந்த குண்டூசி எடுத்துருங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேஜ் ஒர்க் வச்ச மாதிரி இருக்கும், நீட்டாகவும் இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இதை இப்படியே கண்டினியூஸாக அப்படியே திருப்பிக்கலாம். இருக்குல்ல, இதை இப்படியே கொண்டு வந்து இந்த மேலே அந்த கேப்பு விட்டேவும் கழுத்தை ஒட்டி வராமல் கொஞ்சம் கீழே இறக்கி இப்படியே வர்ற மாதிரி வச்சுக்கலாம். இந்த பாயிண்ட்டை மட்டும் இந்த கார்னரில் இப்படி மடக்கி விட்ருங்க. இதை வந்து இப்போ கட் பண்ண வேண்டாம், இப்படியே திருப்பிக்கலாம். இந்த லேஸில் வந்து நம்ம ரெண்டு பக்கம் தையல் போடணும். அதை வந்து இப்போ நம்ம எப்படி வளைச்சி வளைச்சி கொண்டு வந்தோமோ அதே மாதிரியே வளைச்சி வளைச்சி ஃபுல்லாகவே இந்த கார்னர் பாயிண்டெல்லாம் திருப்பிட்டு தச்சு முடிக்கும்போது பார்த்தீங்கன்னு வைங்க, அம்புட்டு ஒரு அழகாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு தையல் போட்டது வந்து இந்த உள் பக்கமாக போட்டிருக்கோம். இப்போ செகண்ட் போடுறது வந்து இந்த பக்கம், இந்த வெளிப்பக்கமாக போட்டுட்டு வர்றோம். இதே மாதிரி போட்டுட்டு இது ஃபுல்லாகவே இதே மாதிரியே வளைச்சி போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து இந்த நெக் பாயிண்ட் வந்து எம்டியாக இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து ஒரு லேஸ் வச்சு தைக்கணும். அதையும் தைச்சிட்டு காட்டுறேன். கை பீஸுக்கு வந்து இதே மாதிரியே ரெடி பண்ணி சென்டர் பாயிண்டில், அதாவது செலிவு லென்த்தாக வச்சா ரெண்டு பீஸ் வைக்கலாம். சிலிவு கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு பாயிண்ட் மட்டும், ஒரு பீஸ் மட்டும் சென்டர் பாயிண்டில் வச்சு இதே மாதிரியே லேஸ் வச்சு சுற்றி தைச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.